இன்றைக்கு இந்த வடகிழக்கு பிரதேசம் என்பது எங்களுக்கு இன்றைக்கு ஒரு புறம் மக்கள் தொகை குறைந்து கொண்டு வருகின்றது வறுமை கூடிய மாகாணம் என்று பார்க்கின்ற பொழுது வடக்கு மாகாணம் அடுத்து கிழக்கு மாகாணம் இன்றைக்கு இன்றைக்கு இந்த அது மாகாணமல்ல இன்றைக்கு தேசிய உற்பத்திக்கு கூடுதலான பங்களிப்பு செய்கின்ற மாகாணங்களை நாங்கள் பார்க்கின்ற பொழுது குறைந்த பங்களிப்பு செய்கின்ற மாகாணம் வடக்கு மாகாணம் அடுத்ததாக கிழக்கு அடுத்ததாக உவா மாகாணம் அப்போ அந்த வகையிலிருந்து பார்க்கின்ற போது எங்களுக்கு தெரிகின்றது எங்களுடைய மாகாணங்களுக்கு கடந்த காலங்களில் இந்த நாட்டில் ஆட்சி செய்த ஆட்சியாளர்களால் இந்த பிரச்சனைகளை ஏறெடுத்து பார்க்கவில்லை இந்த பிரச்சனைகளுக்கு வழங்கவில்லை அவர்கள் அவர்களுடைய மடிகை மாத்திரம் நிறைத்துக் கொள்கின்ற அரசியலை முன்னெடுத்தார்களே தவிர தமிழ் மக்களுடைய அல்லது முஸ்லிம் மக்களுடைய அல்லது மலைக மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகள் எடுக்கவில்லை அப்போ அதன் விளைவாகத்தான் இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்கும் என்றாக தெரிகின்றது இன்றைக்கு வடக்கில் ஏற்பட்டிருக்கின்ற நிலைமை விசேடமாக ஆயிரத்து கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு விசேடமாக யாழ் மாவட்டத்தில் எட்டு லட்சத்து முப்பதாயிரம் மக்கள் வாழ்ந்தார்கள் ஆனால் இன்றைக்கு நாங்கள் திரும்பி பார்க்கின்ற பொழுது ஆறு லட்சத்து பத்தாயிரம் மக்கள் தான் வாழ்கின்றார்கள் அன்றைக்கு பதினோரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தார்கள் இன்றைக்கு ஆறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் அடுத்த வருடம் இது நான்கா என்பது கூட சொல்ல ஒரு நிலைமை அப்படியாக நாள் எங்களுடைய அரசியல் அரசியல் இருப்பு இன்றைக்கு கேள்விக்குறி ஆகியிருக்கின்றதா இல்லையான் இன்னைக்கு எங்களுடைய அரசியல்வாதிகளுடைய பயணம் என்பது வேறு எதுவும் தாங்களுடைய இருப்பு தாங்களுடைய எம்பி பதவிகளை மாத்திரம் தக்க வைத்துக் கொள்கின்ற போது அந்த எம்பிமார்களை கூட தெரிவு செய்வதற்கு கூட மக்கள் இல்லாத ஒரு நிலைமை ஏற்பட்டு இருக்கின்றது அந்த நிலைமைக்கான காரணத்தை நாங்கள் நல்ல முறையில் கண்டு கொண்டு அந்த நிலைமைகளில் இருந்து அந்த மக்களை மீட்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் அந்த நடவடிக்கைகளை எடுப்பதற்கு வேறு எதுவுமல்ல விசேடமாக இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் அந்த ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது மறுபிரசனை எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் வேகமாக இன்றைக்கு தமிழ் மக்கள் நாட்டை விட்டு வெளியேறி கொண்டிருக்கின்றார்கள் அந்த வெளியேற்றின் காரணமாக எங்களுடைய தமிழ் மக்களுடைய குடி மேலும் குறைந்து வருகின்றது அந்த அந்த நிலைமையின் காரணமாக அது மாத்திரமல்ல கல்வி ரீதியாக நாங்கள் எங்களுக்கு எல்லோருமே பெருமையாக பேசுகின்ற கல்வி புலத்துள் உள்ளவர்கள் வேறு எங்கும் அல்ல வட மாகாணத்தில் அல்லது யாழ்ப்பாணத்தின் யாழ்ப்பாணியர்களே கூடுதலாக கல்வி கற்றவர்களாக கடந்த காலத்திலிருந்து போற்றப்படுகின்ற ஒரு விடயம் ஆனால் இன்றைக்கு எங்களுக்கு எல்லோரும் தெரியும் அந்த கல்வி நிலவை கடந்த பத்தாண்டுகளாக தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக பின்தங்கிய நிலை பின்தங்கிய நிலையை நோக்கியே நகர்ந்து கொண்டு வருகின்றது ஆனால் ஒன்றை மறந்துவிட வேண்டாம் கடந்த ஒரு ஆறு ஏழு மாதங்களில் நாங்கள் திரும்பி பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு இருக்கின்ற வடக்கில் இருக்கின்ற கல்வியாளர்கள் எடுத்துக்கொண்டால் சரி கல்வி கற்கின்ற பிள்ளைகள் எடுத்துக்கொண்டாலும் கூட ஒரு புதிய நம்பிக்கை பிறந்திருக்கின்றது என்று கூறப்படுகின்றது நிச்சயமாக இன்றைக்கு இந்த கல்வி புலத்தில் உள்ளவர்களுடைய கல்வியை மேம்படுத்துகின்ற நடவடிக்கையை எடுக்க முடிவது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களே தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கத்திற்கு மாத்திரமை என்பதை நீங்களும் புரைந்து கொள்வீர்கள் என்று தெரிகின்றது அப்போ அந்த வகையில் விஷேடமாக இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும் அப்போ அந்த வகையான ஒரு பிரச்சனையும் இருக்கின்றது அது மாத்திரமல்ல அது எல்லாம் டேனுட பாரிய பிரச்சனை ஒன்று இருக்கின்றது போதை பொருள் மாப்பியாக்கள் இன்றைக்கு வடக்கை ஆளுகின்றது வடக்கில் அச்சம் கொள்ளுகின்றது அந்த நிலைமையில் இருந்தே அதை மீட்பதற்கு வேறு எந்த ஒரு அரசியல்வாதிகளும் இங்கே இருக்கின்ற நீங்கள்லாம் ஆதரவு அளிக்கின்ற இந்த இந்த சஜித் சனியினரை சார்ந்தவர்கள் அல்லது அவர்கள் கும்பலை சார்ந்தவர்கள் எடுத்துக்கொண்டால் கூட வனகோணுக்கு நன்றாக தெரியும் அந்த கும்பலை சார்ந்தவர்களை கடந்த கால இன்றைக்கு நேற்றுள்ள எழுபத்தெட்டாம் ஆண்டில் இருந்து இந்த நாட்டில் அந்த வகையான ஒரு மாஃபியாக்களை உருவாக்குகின்ற நாசகரவலையை உருவாக்குகின்றவர்களை உருவாக்கி இருக்கின்றார்கள் அந்த உருவாக்குகின்ற போது சொல்லுபிள் அவரவ அமைச்சரவர்களே ரெண்டு கல்விகள் நீங்கள் சொன்னீங்கள் இப்போ இந்த கடைசி ஏழு மாதங்களாக கல்வி கொஞ்சம் எழும்பதுண்டு என்னத்தை வச்சு சொல்றீர்கள் அதை கொஞ்சம் ஆதாரபூர்வமாக வந்து சொல்லுங்க ரெண்டாவது விஷயம் வந்து உங்களுக்கும் தெரியும் வடக்கில் வந்து கிழக்கில் வந்து தான் போதைப் பொருளுக்கு வந்து பிரதான காரணம் எப்போ நீங்கள் இராணுவத்தை வந்து வெளியேற்ற போகிறீர்கள் ஒன்று அதாவது நான் முதலில் முதலில் சொன்னது போன்று கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே கல்வி ரீதியாக விசேடமாக இன்றை கடந்த காலங்களில் நாங்கள் திரும்பி பார்க்கின்ற பொழுது அதாவது கொழும்பில் அதாவது யாழ்ப்பாணத்தில் கல்வி கற்பதற்கு பதிலாக பிள்ளைகளை கொழும்புக்கு அனுப்புகின்ற நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது ஒன்று இரண்டாவது கடந்த இரண்டு மாதங்களுக்கு மேலாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது கூடுதலான பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு நூற்றுக்கு அதிகமான பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு அனுப்ப வேண்டிய ஒரு நிலைமைக்கு நிர்பந்தத்துக்குள்ளாகியிருக்கின்றால் காரணம் இந்த போதைப் பொருள் மாப்பியாக்கம் அப்ப மாப்பியாக்களுடைய செயற்பாட்டின் காரணமாக ஓ ஆதார போதுமான ஆதாரங்கள் தேவையில்லை அதாவது நீங்கள் யாழ்ப்பாணத்தில் இருந்தால் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்றவர்களுக்கு புரிய வேண்டும் தெரிய வேண்டும் இது புலத்தில் உள்ள யதார்த்தம் இந்த யதார்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டால் அதற்கு நான் செய்வதற்கு ஒன்றும் கிடையாது இரண்டாவதாக நீங்கள் சொன்னீர்கள் விஷேடமாக இந்த பிரச்சனைக்கு பின்னால் இராணுவம் இருக்கின்றது என்று போலீஸ் இருக்கின்றது என்று அதில் உண்மை இருக்கின்றது ஆனால் இராணுவம் போலீஸும் வேறாக இல்லை அங்கு இருக்கின்ற மாப்பியாக்கள் அப்ப அந்த மாப்பியாக்களோடு இணைந்து இருக்கின்றது அந்த மாப்பியாக்களோடு அங்கு இருக்கின்ற தமிழ் அரசியல்வாதிகளும் பிணைந்திருக்கின்றார்கள்

அமைச்சர் அவர்களே நீங்கள் ராணுவம் அதில் சம்பந்தப்பட்ட போதப்பொருள் விஷயத்தில் ஒப்புக்கொண்டதுக்கு வந்து நான் உண்மையிலே வரவேற்கிறேன் பாராட்டுறேன் இதுக்கு முதல் வந்து அரசாங்கங்கள் அப்படி இல்லை மாஃபியாக்கள் என்று சொன்னீங்க ஆனால் நான் கேட்கிறது நான் கேட்கறது வந்து நீங்கள் நீங்கள் இந்த ராணுவத்தை நீங்கள் ராணுவத்தை வந்து பொறுப்பு கூற வைக்காமல் இருக்கிற வரைக்கும் வந்து நீங்கள் இந்த வந்து இல்லாமல் பண்ண போகிறது இல்லை ஏனென்றால் உங்களுக்கு

ஒரு சிலருடைய செயற்பாடுகள் இருக்கின்றது அதே நேரத்தில் ஒன்று மறந்துவிடக்கூடாது வேற வேறெதுமே இல்லை உங்களுடைய அரசியல் கட்சிகள் உங்களுடைய நண்பர்களுடைய அரசியல் கட்சியினுடைய பிதாக்களும் கூட இந்த மாப்பியா கும்பலுக்கு பின்னால் இருக்கின்றார் உங்களுடையதல்ல உங்களுடைய உங்களுடைய நண்பர்களுடைய கட்சியை சார்ந்தவர்களும் கூட இருக்கின்றார்கள் என்பதை மறந்து விடக்கூடாது எது எவ்வாறான போதிலும் கூட அவர்களோட யோ டைம்ஜாம் யோ டைம்ஜாம்

இருந்த போதிலும் கூட விசேடமாக நான் கடைசியாக சொல்லிக்கொள்கின்ற ஒரே ஒரு வார்த்தை தான் வேறு எதுமல்ல இன்றைக்கு நாங்கள் இந்த அபிவிருத்தி திட்டங்கள் எடுத்துக்கொண்டாலும் கூட பாரிய அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுக்கின்றோம் அது மாத்திரமல்ல மக்களுக்கு நம்பிக்கை தரக்கூடிய ஒரு நிலைமையை நாங்கள் கட்டியெழுப்பியிருக்கின்றோம் அந்த நம்பிக்கையின் ஊடாக விசேடமாக நாட்டில் இருக்கின்ற தமிழ் சிங்கள முஸ்லீம் போக மலை உள்ளிட்ட அனைத்து மக்களையும் அணி செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றோம் அந்த முன்னெடுப்பை மேலும் மெருகூற்றுகின்ற விதமாக எதுவரும் செப் டிசம்பர் மாதத்திலே ஸ்ரீலங்கன் தினத்தை உருவாக்கி அந்த தினத்தின் ஊடாக இலங்கையில் வாழ்கின்ற அனைத்து மக்களையும் ஒரு கொடியின் கீழ் கொண்டு வந்து இருக்கின்ற ஒற்றுமை நல்லிணக்கம் சமத்துவத்தை உருவாக்குகின்ற செயற்பாடையை நாங்கள் முன்னெடுக்க போகின்றோம் அந்த முன்னெடுப்பின் பொழுது நிச்சயமாக வடக்கு அல்லது யாழ்ப்பாணம் இன்றைக்கு இருக்கின்ற யாழ்ப்பாணம் அல்ல எதிர்வரும் காலங்களில் ஒரு முன்னேறிய மலர்ச்சியை நோக்கிய இந்த மாப்பியாக்களிடமிருந்து அரசியல் மாப்பியாக்களிடமிருந்து விடுபட்ட ஒரு யாழ்ப்பாணத்தை உருவாக்குவதற்கு எங்களால் செய்ய முடியும் என்பதையும் கூறிக்கொண்டு அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பின் தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம் honorable மெம்பர் ஐ don't ஹேவ் மச் டைம் there are a lot of cat calls from there on that side we i have to accommodate another speaker before lunch

හොල්ේ නසේ හොන්ඩබල් මිනිස්ටය ස්කොල්ඩෙට්මි තමුසේ කියලා බන්න. එතකොටසේ මගේක සපිත් කර. හොඩබල් අර්ෂණ දෙස්ව නස් බයිදපීක්නො ඉන්ස්්‍රද එකක ජස් ගෝයිද. මෙ ය එක්රගෙන පිට දයනවා කියල එ කියට කිවවා මේ ප්‍රවිලේජකට අබයිස මට බැනපයකට විතරක් ගක්ස් පන් කරන්නේ. හබයි එකගනයනවා කිවා ප්‍රවිලේ් ගානවාස. එකගනයවා කියෙන හොදක් නෙස හාාව කවුර අක්ගෙන ගැගනය හොන මගෙනවා.හහො අර්යිල් බග නොටද හොබල්පල් කැවගට ලවිද නෙක්පිකවි වහඇකමේද time. හොඩ ම්ල නිය් කතාලයතුමා මෙ මේ ප්‍රශනේද ඔබතුමා ඔබතුමාගේ අවධානයට මේ අර්ජනා මන්ත්‍රීවරයා එදා ඔබතුමා තින්නකොට මෙන්න මේකන්න ඉලංකුබරන මන්තතුමාට සෙම්මරි යාඩ කියලා බැන්න සෙම්මරි යාඩි කියන්න උද Honොඩල් පක මශන්ද හට. හොබල අරුණමග ජෙන අරුණ ජෑයසේකර යුහවල් මිනිබේවි නිස්සූති ගරු නියෝජ්්‍ය කතාානයකතමන න්හම දැනගන්න කැමඩිය අප ගජන්ද්‍ර පොන්නාබල මන්ත්‍රතුමා දැන්නවේ හමුදාවසා පොලිසේ. අවලුත් මේ මත්‍රාවිය ජාවාරම්බලට සම්බන්ධ එකල හෙම තියෙනව නං කරුණ කල්ලා අපිට නම්බලින් ඒ තැන් ඒකක රැජිවේන්තු පොලිස්ාන ොනාද කියලා දන්නුවන්ඩ දන්වන්න ඇකුව මේ නිකන්